ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று வந்து ஆடி அமாவாசைக்கு நம்ம சக்தி வாராகி அம்பாள் கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு அம்பாளுக்கு வந்து கூழ் ஊத்துற நிகழ்ச்சி வந்து நடைபெறும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் காலையிலே அவசர அவசரமாக கிளம்பி கோயிலுக்கு 9 மணிக்குள்ளே போயிட்டேன். ஆனால் அவங்க கூழ் ஊத்துறதுக்கு 11 மணி மேலே ஆயிடுச்சு. ஏன்னா சாமிக்கு அவங்க அலங்காரம் பூஜைகள் செஞ்சுட்டு இரண்டாம் ஆண்டு பஞ்சமி தீமிதி திருவிழாக்காக பந்தக்கால் நட்டுட்டு கொஞ்சம் லேட்டாக தான் கூழ் ஊத்துனாங்க. கூழ் ஊத்துறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வந்து சாமி வந்து இறங்கிருச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த அக்கா மேலே வந்து எப்போவுமே வந்து வாராகி அம்மா வந்து இறங்குவாங்க. எப்போவுமே யாருக்காவது சாமி இறங்குச்சுன்னா அந்த இடத்துல வந்து நான் நிற்க மாட்டேன். கொஞ்சம் எனக்கு பயம் அவங்க கத்துறதெல்லாம் பார்க்கும்போது. அதனால தூரமாக நின்றுட்டு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டே இருந்தேன். அவங்க பார்க்குறதுக்கு ஒல்லியாக இருந்தாலும் மற்ற டைமில் வந்து சைலண்ட்டாக இருப்பாங்க. நான் சாமி வந்துச்சுன்னா 10 பேர் கூட அவங்கள பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து சாமி வந்து இறங்கிடும். சாமி இறங்கும் போது வாராகி அம்மா மட்டும் இல்லைங்க, நாகாத்தம்மன், அங்காள பரமேஸ்வரன் நிறைய சாமி வந்து இறங்கிடுறாங்க. இந்த வாராகி அம்மனுக்கு இரண்டாம் ஆண்டு பஞ்சமி தீமிதி திருவிழா வர வெள்ளிக்கிழமை 9ஆம் தேதி மாலை 5 மணிக்கு வந்து நடைபெறும். நம்ம வாராகியம்மா கோயிலில் கட்டுமான பணிகளுக்கும் சிறப்பு அன்னதானத்துக்கும் அலங்காரம் பூஜைகளுக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவியை வந்து செய்யலாம். நீங்கள் செய்கிற உதவி சின்னதாக இருந்தாலும் அந்த கோவிலில் வந்து பெரும் மகிழ்ச்சியோடு வந்து அதை ஏற்றுக்கிறாங்க. இந்த கூழ்வார்த்தல் விழாக்காக ஒரு பெண் காவல் அதிகாரியும் வந்திருந்தாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி வந்துட்டு அவங்க எவ்வளோ ஆக்ரோஷமாக ஆடிட்டு இருக்காங்கன்ட்டு. ஒருத்தரை கூட கையில் பிடிக்கவே முடியல, அந்த அளவுக்கு வந்து ஆடிட்டே இருந்தாங்க. இப்போ நடுவில் கத்தி வச்சு ஆடிட்டு இருக்க வாராகியம்மா இறங்குற அந்த அக்கா மட்டும் ஆடிட்டே போய் அந்த ஓம குண்டத்தில் போய் விழுந்துட்டாங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி நாள் நைட் தான் சிறப்பு யாக பூஜை வந்து நடந்துச்சு. அதில் நெருப்பு வந்து அப்படியே இருந்துச்சு. பாவம் அந்த அக்கா சாமி ஆடுறதுல வந்து விழுந்தது கூட தெரியாமல் இருக்காங்க. அவங்க நெருப்பில் விழுந்து கூட மறுபடியும் வந்து ஆவேசமாக சாமி ஆடிட்டே இருந்தாங்க. ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன தீப்புண் காயம் பட்டாலே அது எரியுதுன்னு சொல்லிட்டு இருப்போம். அந்த அக்கா அந்த நெருப்புல விழுந்தும் கூட எழுந்து ஆடுறாங்கன்னா அப்ப அந்த வாராகியம்மனுக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த கோயிலுக்கு வர முடியாதவங்க கூட மனசார வந்து சாமியை வேண்டிக்கிட்டா கண்டிப்பா அவங்களோட அருள் வந்து கிடைக்கும். ஒரு பக்கம் சாமி இறங்கி முடிஞ்ச பிறகு கூழ் ஊத்தத்துக்கு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. முதல்ல கூழை வந்து எல்லாரும் வந்து கையில பிடிச்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்திரத்துல வந்து கொடுத்தாங்க. நேற்று கூட்டம் அதிகமாக இருந்ததுனால கூழ் ஊத்தத்தை பத்தி என்னால் வீடியோவா எடுக்க முடியல. சூப்பரான கூழோடு சேர்த்து முருங்கைக்கீரை பொரியலும் காய்கறி சேர்த்த குழம்பும் வந்து கொடுத்தாங்க. இந்த கோயிலில் வந்து அசைவம் வந்து செய்ய மாட்டாங்க. நான் எப்பவுமே கோயிலுக்கு போகும்போது சாப்பிடாம தான் போவேன். நேற்று கூழ் குடிக்கிறதுக்குள்ள 2 டம்ளர் குடிச்சதுமே வயிறு ஃபுல்லாக நிரம்பிடுச்சு. அந்த அளவுக்கு கூழ் வந்து சூப்பராக இருந்துச்சு. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.